எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு தக்காளி சூப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது மார்னிங் 11 மணிக்கும் சாப்பிட்லாம், இரவு வந்து டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஃபுட்டோடையும் இது சாப்பிட்லாம்.
வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த சூப்பு செய்கிறதுக்கு ஒரு 8 பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணி எடுத்துருங்க. இதுக்கு கொத்தமல்லி தழை வந்து பார்த்திங்க அப்படின்னா வாசனைக்கு போடுறதுக்காக சும்மா ஒரு அரைக்கட்டு அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து சின்னதாக இருக்கிறதுனால கால் கப்பு இருக்கிற மாதிரி பூண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தோல் உரித்து வச்சுருக்கேன். ரொம்ப சின்ன சின்னதாக இருந்துச்சு. நீங்கள் பெரிய பல்லாக இருக்குது பூண்டு அப்படின்னா ஒரு 8 போடுங்க. இப்போது மஞ்சத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம 2 விசிலுக்கு குக்கரில் வேக வைக்க போகிறோங்க. இப்போ குக்கரில் எல்லா தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த தக்காளியை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேக வச்சுட்டு நம்ம தோல் உரிச்சிருவோம். ஏன்னா அந்த தோலோடு நம்ம சூப் சாப்பிடக்கூடாது. இப்போ இந்த தக்காளியை வந்து பார்த்திங்கன்னா சூப் பண்ணிவிட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஃபுட்டோட இந்த தக்காளியை நீங்கள் வந்து சூப் பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக செரிக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் லைட்டான ஃபுட்டாக தான் வேணும் நைட்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த தக்காளி சூப் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப லைட் ஃபுட்டாக சாப்பிட்டா தான் தூக்கம் வரும் அப்படின்னு நினப்பாங்கல்ல சில பேர். அப்போது அந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த தக்காளி மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் காமிச்ச எல்லா பொருளுமே ஒன்றா இதில் போட்டுட்டேன். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கேன். 2 விசிலுக்கு வச்சு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. 2 விசிலுக்கு அப்புறம் நான் தோல் உரிச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தோலை எடுத்துருங்க. கொஞ்சம் கொத்தமல்லியெல்லாம் வச்சுருக்கேன் பாதி இது. இப்போ வந்து இந்த தக்காளியை மட்டும்தான் நம்ம பிளெண்ட் பண்ண போகிறோம். தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை பிளெண்ட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாமே வந்து நம்ம கலந்துடலாங்க. பூண்டெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரைக்கக்கூடாது, வெறும் தக்காளி மட்டும்தான் அரைக்கணும். தோலை உரிச்சிட்டு தக்காளியை மட்டும் பிளெண்ட் பண்ணுங்கள். தக்காளியில் நிறைய விட்டமின் சி இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நைட்டு இந்த மாதிரி சூப் சாப்பிட்லாம். இப்போ அந்த சூப் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியை பிளெண்ட் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாம் கலந்துட்டேன். இப்படி தான் இருக்கும் சூப்பு. இந்த சூப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் மிளகுத்தூளெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப வந்து இந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லைட்டான ஃபுட்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டின்னருக்கும் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். மார்னிங் வந்து 11 o'clock சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டொமேட்டோ சூப்பை நீங்கள் இன்றைக்கி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.